அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம வரவு செலவு கணக்கு எப்படி எழுதணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ மாதம் மாதம் வந்து எனக்கு இவ்வளோ தான் சம்பளம் அப்படிங்கிறது கிடையாது. எனக்கு தின வருமானம் தான். ஒவ்வொரு நாளும் எனக்கு என்ன வேலை கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி என்னோடய வருமானம் வந்து மாறும் அப்படிங்கிறவங்க எப்படி வந்து வரவு செலவு கணக்கு எழுதணும் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த மாதிரி ஒரு காலம் போட்டுக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து தேதி, அடுத்து வரவு, அடுத்து செலவு. செலவில் இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சேமிப்பு, அடுத்ததாக பார்த்திங்கன்னா முந்தைய மாத சேமிப்பில் ஃபிக்ஸ்டு அமௌண்ட்னு எழுதியிருக்கேன். இது என்னங்கிறது நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது நம்ம வரவு செலவு கணக்கை எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேதி போட்டுக்கோங்க. அடுத்ததாக வரவு அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கி வந்து உங்களோட வருமானம் எவ்வளோ ரூபாயோ அதை வந்து அப்படியே போட்டுக்கோங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு 1000 ரூபான்னு எடுத்திருக்கேன். ஸோ வந்து உங்களோட வருமானம் வந்து 1000 ரூபாய் அப்படின்னா இங்கே வரவில் வந்து 1000 ரூபான்னு வச்சுக்கோங்க. அடுத்து செலவில் நம்ம ரெண்டாக பிரிச்சிருக்கோம் இல்லையா? இதில் அந்த மொதல் காலமில் என்ன எழுதணும்னா, நீங்கள் வந்து 1 ரூபாய்க்கு ஏதாவது பொருள் வாங்கினாலும் சரி, 100 ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, என்னென்ன அன்னைய நாளில் நீங்கள் வந்து என்னென்ன பொருள்லாம் வாங்குறீங்களோ, என்னென்ன செலவுலாம் பண்ணுறீங்களோ அது எல்லாமே இங்கே எழுதணும். அதாவது எப்படி எழுதணும்னா, இப்போ வந்து நீங்கள் உப்பு வாங்குறீங்கன்னா உப்புன்னு போட்டு அதோட ரேட் என்ன அப்படிங்கிறது வந்து நீங்கள் எழுதணும். இப்போ அரிசி வாங்குறீங்கன்னா அரிசின்னு போட்டு அது என்ன ரேட்டோ அதை எழுதணும். இப்போ வந்து காய்கறிகள், பழங்கள், அப்புறம் வந்து உங்களுக்கு நான்வெஜ் ஏதாவது வாங்குறீங்கன்னா அதை தனித்தனியாக எழுதணுங்கிற அவசியம் இல்லை. காய்கறி, பழம் அந்த மாதிரி போட்டுக்கலாம் நீங்கள். மற்றதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக வாங்குறீங்கன்னா என்ன வாங்குறீங்க அப்படிங்கிறதையும் போட்டு அது எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறதையும் போடுங்க. ஸோ அப்போ தான் வந்து நமக்கு லாஸ்ட்டாக ஒரு மாதம் முடிஞ்சு பார்க்கும்போது எதில் வந்து செலவு அதிகமாக இருக்குது, எதில் வந்து நம்ம கரெக்டாக செலவு பண்ணியிருக்கோம், அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் என்னென்ன பொருள் வாங்குறீங்களோ அந்த பொருள் அதோட ரேட்டு அதை தான் வந்து இந்த காலமில் எழுதணும். அடுத்து பக்கத்துலேயே இன்னொரு காலம் இருக்கு இல்லையா, இங்கே என்ன எழுதணும்னா உங்களுக்கு மொத்தமாக அன்னைக்கு வந்து எவ்வளோ செலவாயிருக்கோ அந்த அமௌண்ட்டை டோட்டல் பண்ணி இங்கே எழுதணும். ஓகேங்களா? ஒரு உதாரணத்துக்கு நம்ம 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்மளோட வரவு வந்து 1000 ரூபாய், செலவு பார்த்தீங்கன்னா 162 ரூபாய் செலவாயிருக்கு. அதை வந்து இங்கே எழுதணும். இங்கே வந்து நமக்கு எதுக்கு செலவு பண்ணோங்கிறது எழுதணும். நான் உதாரணத்துக்கு உப்பு வந்து 50 ரூபாய், அரிசி 100 ரூபாய், பால் 12 ரூபான்னு போட்டிருக்கேன். ஸோ இதை டோட்டல் பண்ணால் 162 ரூபாய் வரும். அப்போ என்னோட செலவு எவ்வளவு? 162. இப்போ சேமிப்பு அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன எழுதணும்னா, உங்களுடைய அன்றைய வருமானம் என்ன? 1000 ரூபாய் இல்லையா? எவ்வளோ செலவு பண்ணீங்க? 162 ரூபாய் செலவு பண்ணியிருக்கீங்க. அப்போ 1000 ரூபாயில் 162 ரூபா போச்சுன்னா மிச்சம் எவ்வளோ இருக்கும்? 838 ரூபாய் இருக்கும் இல்லையா? அப்போ இதை வந்து சேமிப்பில் எழுதுங்க, 838. ஸோ இதே மாதிரி வந்து எல்லா நாளும் எழுதணும். இப்போ 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 500 ரூபான்னு எழுதியிருக்கேன் வரவு. உங்களுக்கு வந்து அன்னைக்கு வருமானம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய். அன்றைக்கி நீங்கள் செலவு பார்த்தீங்கன்னா மஞ்சள், ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்க. செலவு பார்த்தீங்கன்னா 190 ரூபாய் இருக்குது. இப்போ 500 ரூபாயில் 190 ரூபா போச்சுன்னா எவ்வளோ? 310 ரூபா வரும் இல்லையா?
அப்போ இங்கே 310 ரூபான்னு எழுதியிருக்கேன். மைனஸ்லாம் போட்டிருக்கேன்ல, அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரவுன்னு ஒன்றுமே கிடையாது. அன்றைக்கி வந்து உங்களுக்கு வேலை இல்லை. அப்போ வரவு வந்து நமக்கு 0 தான் இல்லையா? ஸோ வந்து நான் டேஷ் போட்டிருக்கேன். அன்றைக்கி செலவு பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்கியிருக்கீங்க, பருப்பு வாங்கியிருக்கீங்க, மொத்தமாக வந்து 200 ரூபாய் செலவாயிருக்கு. அப்போ இங்கே வந்து 200 ரூபாய் இல்லையா செலவு. அப்போ சேமிப்பில் உங்களுக்கு எதுவும் கிடையாது. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த உங்களுக்கு வந்து வருமானம் இல்லை அன்னைய நாளில், ஆனால் செலவாயிருக்கு அப்படிங்கிறப்போ இந்த செலவான காசை வந்து மைனஸ்னு போட்டு எழுதுங்க, மைனஸ் 200. 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய், ஆனால் செலவு வந்து 1000 ரூபாய் பண்ணியிருக்கீங்க. அப்போ உங்களோட வருமானத்தை விட அதிகமாக 500 ரூபாய் செலவு பண்ணியிருக்கீங்க இல்லையா? அப்போ மைனஸ் 500ன்னு போடணும். இப்போது உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வருமானம் வரும் இல்லையா? இப்போ வந்து 5ஆம் தேதி 1000 ரூபாய் வருமானம் வந்திருக்குன்னா இந்த வருமானத்துக்குள்ளே நீங்கள் செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா மிச்சம் இருக்க காசை வந்து ப்ளஸில் எழுதிக்கலாம் நீங்கள் இந்த மாதிரி. ஒருவேளை வந்து இப்போ இன்னைய வருமானத்தை விட நீங்கள் அதிகமாக செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்போ எக்ஸ்ட்ரா செலவு பண்ணீங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் மைனஸில் எழுதணும். அதுதான் இங்கே எழுதியிருக்கோம் நம்ம. அப்போ 6ஆம் தேதி வந்து 500 ரூபாய் வருமானம், ஆனால் செலவு வந்து 1000 ரூபாய், எக்ஸ்ட்ராவாக 500 ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். அப்போ மைனஸ்னு போட்டு 500ன்னு எழுதணும். இப்போது 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வருமானம் வந்து 300 ரூபாய், ஆனால் செலவு பார்த்தீங்கன்னா 600 ரூபாய். அப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக 300 ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம் இல்லையா? அப்போ அதை எப்படி எழுதணும்? மைனஸ் 300ன்னு எழுதணும். ஸோ உங்களோட வரவு செலவு கணக்கு வந்து எப்படி எழுதணும்? உங்களோட தினமும் வருமானம் எவ்வளவோ அதை எழுதிக்கணும், செலவு எவ்வளவோ அதை எழுதிக்கணும். உங்களுடைய அன்றைய வருமானத்துக்குள்ளே செலவு இருந்துச்சு அப்படின்னா மிச்ச காசை வந்து சேமிப்பில் இந்த மாதிரி ப்ளஸில் எழுதிக்கலாம். ஒருவேளை அன்றைய வருமானத்தை விட உங்களோட செலவு அதிகமாக இருக்குது அப்படின்னா எவ்வளோ எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணீங்களோ அதை மைனஸ் போட்டு எழுதணும். ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் மாதம் முழுவதும் வந்து எழுதணும். 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் எழுதணும். நான் ஏன் இங்கே மைனஸ் போட்டு எழுதுங்க, ப்ளஸ் போட்டு எழுதுங்கன்னு சொல்கிறேன்னா இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் வந்து உங்களோட அன்றைய வருமானத்துக்குள்ளே செலவு பண்ணுறீங்களா இல்லை அந்த வருமானத்துக்கு அதிகமாக செலவு பண்ணுறீங்களா அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ ஒரு நாள் மைனஸில் போகும்போதே தெரிஞ்சிடும் அடுத்த நாள் நம்ம வந்து அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறது.
இது மாதிரி 1ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் எழுதி முடித்தோன்னே என்ன பண்ணணும்னா,
இந்த சேமிப்பு இந்த காலமில் இருக்கு இல்லையா, இதில் மைனஸில் இருக்கிறதெல்லாம் தனியாக கூட்டுங்க, எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி ப்ளஸில் இருக்கிறதெல்லாம் தனியாக வந்து கூட்டுங்க. ஸோ இந்த ப்ளஸில் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து கூட்டினோன்னா எவ்வளோ வரும்னா 4558 ரூபாய் வருது. அதே மாதிரி இந்த மைனஸில் இருக்கிறதெல்லாம் கூட்டினா மொத்தமாக 1000 ரூபாய் வருது. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ப்ளஸில் இருக்கிறதெல்லாம் கூட்டணும் இல்லையா, அந்த ஆன்சர் 4558 ரூபாய் மைனஸ் இந்த மைனஸில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வருது? 1000 ரூபாய் வருது இல்லையா? ஸோ மைனஸ் 1000 போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? 3558 ரூபாய் வரும். இப்போது இது ப்ளஸில் இருக்குது இல்லையா, அப்போது உங்களுடைய இந்த மாதம் வந்து நீங்கள் மொத்தமாக சேமித்த அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3558.
ஒருவேளை உங்களுக்கு மைனஸில் ஆன்சர் வருதுன்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் இந்த மாதம் வந்து உங்கள் வருமானத்துக்கு மீறி வந்து செலவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஸோ வந்து மைனஸில் வராமல் பார்த்துக்கணும் நீங்கள். அது வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் எழுதும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் 3558 ரூபாய் இந்த மாதம் வந்து சேமிச்சிட்டிங்க. இப்போ இந்த அமௌண்ட்டை வச்சு தான் நீங்கள் அடுத்த மாதம் வந்து பல்க் அமௌண்ட் இருக்கும்ல, மாதம் மாதம் வந்து கொடுக்குற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும்ல. வாடகைலாம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் இப்போ 2000 ரூபாய் உங்களுக்கு வாடகைன்னா நீங்கள் கண்டிப்பாக மாதம் மாதம் 2000 கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ ஈபி வந்து உங்களுக்கு 500 ரூபாய் வருதுன்னா மாதம் மாதம். அதே மாதிரி சிலிண்டர், இது மாதிரி ஸ்கூல் ஃபீஸாக இருக்கட்டும், இல்லை கேபிளுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருக்கட்டும், இது மாதிரி மாதம் மாதம் கொடுக்குற விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே நீங்கள் இப்போ இந்த மாதம் வந்து நீங்கள் எவ்வளோ சேமிச்சிருக்கீங்களோ அதுலேருந்து கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஒரு மாதத்துக்கு ஃபிக்ஸ்டாக செலவாகிற சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, வாடகை, EB, cylinder, bus pass, school fees, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து தனியாக டோட்டல் போட்டு வச்சுக்கணும் நீங்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு 5000 ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஃபிக்ஸ்டு அமௌண்ட் அப்படிங்கிறது மாதம் மாதம் 5000 செலவாகும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே சேமிப்பு அப்படிங்கிறதுல 5000க்கு மேலே வந்து நீங்கள் கண்டிப்பாக சேமிச்சே ஆகணும். ஒரு 7000 8000 வந்து நீங்கள் savings பண்ணிங்கன்னா தான் இந்த அமௌண்ட்டு போக உங்களுக்கு மிச்சம் கையில் ஒரு 3000மோ 4000மோ இருக்கும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் வேறு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணலாம், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை ஒரு ஆர்டி போடலாம், எஃப்டி போடலாம், இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இந்த வரவு செலவு கணக்கு எழுதுறது மூலயமா உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியும் நம்ம எவ்வளோ சம்பாதிக்கணும், எவ்வளோ செலவு பண்ணணும், மிச்சம் வந்து நமக்கு எவ்வளோ வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் மந்த்தை வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஒரு மாதம் இதை எழுதிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த மாதம் எவ்வளோ சேமிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சிடும். அதை வச்சு நீங்கள் அடுத்த மாதத்துக்கு இந்த ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டெல்லாம் வந்து எப்படி நம்ம கொடுக்கணும், எக்ஸ்ட்ராவாக நமக்கு எவ்வளோ savings இருக்குது, அதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். அண்ட் பட்ஜெட் பிளானிங் போட்டு செலவு பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் வந்து பட்ஜெட் பிளான் எப்படி பண்ணணும் அப்படின்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.